அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி. எல்லா புகழும் ஏக இறைவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், இன்னும் அவர்களை பின்தொடர்ந்து வந்த அந்த சத்திய சஹாபாக்களின் மீதும், இன்னும் குறிப்பாக நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சென்ற வாரம் சூரத்து துஹா பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இந்த வாரம் சூரத்துல் லைல் பார்ப்போம். லைல் அப்படின்னாலே இரவு அப்படின்னு அர்த்தம். லைல் அப்படின்னாலே இரவு. இந்த சூறால உள்ள அதனுடைய முதல் வசனத்துல இடம்பெறுள்ள அந்த லைலுன்ற அந்த வார்த்தையை எடுத்து இந்த சூறாவுக்கு பெயராக சூட்டப்பட்டுள்ளது. தொண்ணூத்தி இரண்டாவது அத்தியாயம் இருபத்தி ஒரு வசனங்களை கொண்டது. இந்த சூறா வந்து மக்காவில் இறக்கி அருளப்பட்டிருக்கு. முக்கியமா இந்த சூறா இறக்கி அருளப்பட்ட க காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஆரம்ப காலகட்டம், அதாவது நபித்துவத்துடைய ஆரம்ப காலகட்டம். இன்னும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வந்து பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வந்து ரொம்ப சித்திரவதை பண்றதை பார்த்து தங்கிட்ட இருந்த வச்சிருந்த அந்த சேமிப்பு காசை கொடுத்து பிலால் ரலியல்லாஹு அன்ஹு வந்து விடுவிக்கிறாங்க. அஹ் இது வந்து ஒரு நற்செயல். இது ஒரு ஒரு ஆக்ட் ஆஃப் கைண்ட்னஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு மனித தன்மையோட நடந்துக்கிறது. அடிமைத்தனத்துல இருந்து ஒருத்தரை விடுவிக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம் அரபியர்களுடைய அந்த காலகட்டத்துல. அந்த கொடுமையை அவரால் சகிக்க முடியாம அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு மேல இறக்கப்பட்டு அல்லாஹ்வுக்காக அவங்கள வந்து விடுவிக்கிறாங்க. இது ஒரு ஆக்ட் ஆஃப் கைண்ட்னஸ்ன்னு சொல்லலாம். இன்னும் வந்து இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இது ஒரு நன்மை செயலாவும் ஒரு நன்மை செயலையும் ஒரு எப்படி ஒரு நன்மை செய்தால் வந்து அல்லாஹ் அதற்கு கூலி கொடுப்பான் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கோ, அந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன விஷயங்களுமே வந்து நபி அவங்களும் சரி அவங்களுடைய சஹாபாக்களும் சரி ரொம்ப அதிகமாக போட்டி போட்டு செஞ் போட்டி போட்டு கொண்டு செஞ்சிருக்காங்க. இதுல இன்னும் இந்த சூறால பார்க்க போனோம்னா அல்லாஹ் முதல் வசனத்திலேயே வந்து ரெண்டு, அதாவது நான்கு விஷயங்களின் மீது, ரெண்டு வசனத்திலையுமே நான்கு பெரிய விஷயங்களின் மீது சத்தியம் செய்யறான். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி எந்த ஒரு விஷயங்களின் மீதும் அல்லாஹ் வந்து ரொம்ப சுலபமாவோ ரொம்ப ஒரு கேஷுவலாவோ வந்து சத்தியம் செய்யறது கிடையாது. ஒரு பொருளின் மீது அவன் சத்தியம் செய்யறானா, ஒரு விஷயத்தின் மீது அவன் சத்தியம் செய்யறானா, அந்த விஷயம் மிகப்பெரிய விஷயமாக இருக்கும் கண்டிப்பாக. அதனுடைய அர்த்தமும் ரொம்ப ஆழ்ந்ததாகவே இருக்கும். அப்ப இந்த சூறால வந்து பாத்தீங்கன்னா ரெண் ரெண்டு மேஜர் கிரியேஷன்ஸ் தொடர்ந்து வர அந்த இந்த மூன்று வசனங்களையும் சரி, ஒன்று ரெண்டு மூன்று, அந்த தொடர்ந்து வந்து அந்த மூன்று வசனங்களையுமே சரி, மிகப்பெரிய சில படைப்புகளை பத்தி அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். இன்னும் அந்த படைப்புகளின் மீதும் சத்தியம் செய்கிறான். அதில் முதல் படைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இரவு. இரண்டாவது படைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா பகல். இரவின் மீது சத்தியமாக, பகலின் மீது சத்தியமாகன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சாதாரணமா வந்து சொல்றது கிடையாது. ஒரு மனிதரால இரவு இல்லாம வாழ்ந்துட முடியாது. பகல் பூராவுமே இருந்துட்டா அவனால வாழ்ந்துட முடியுமா? அவனுடைய வாழ்க்கையை கண்டிப்பா முடியாது. ஒரு மனிதனுக்கு அவன் அவனுக்கு ஏத்த மாதிரி ஒரு வேலை செஞ்சானா அந்த வேலைக்கு கொஞ்சம் ஒரு ஓய்வு வேணும். அப்ப ஒரு பகல் பூரா அவன் உழைக்கிறானா இரவுல அவனுக்கு ஒரு நிம்மதியான தூக்கம் இருக்கணும். அப்பனாதான் அந்த உழைப்புக்கான அவனுக்கு ஒரு கூலியும் கிடைக்கும், அவனுக்கு ஒரு மட அடுத்த நாள் அவன் வேலை பார்க்கறதுக்கு அவனுக்கு ஒரு தெம்பும் கிடைக்கும். ஸோ கண்டினியூவா எதுவுமே வந்து இருக்காது, மாறி மாறி வர செஞ்சிருக்கோம் நாம அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் இங்க சொல்லி காண்பிக்கிறான் அவனுடைய படைப்பை பத்தி. இரவை கொண்டு இரவு கொண்டு வரோம், பகலை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இரவின் மீது சத்தியமாக பகலின் மீது சத்தியமாக சொல்றான். ஒரு ஒரு அதே மாதிரி ஒரு இரவாவே ஒரு நாள் முழுதுமே இருந்துட்டா ஒரு மனிதனால தூங்கிக்கிட்டே இருக்க முடியுமா? அவனுடைய வாழ்வாதாரத்தை அவன் எப்படி அடைவான்? வேலை செஞ்சாதான் அவனுடைய வாழ்வாதாரம் அவனுக்கு கிடைக்கும். ஸோ பகல் இருக்கணும், இரவு இருக்கணும், ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்ற இந்த ஆல்டர்னேட்டிவா இந்த படைப்பை படைத்தது யாரு? நம்மளுடைய ரப்பு. எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து அவன் காரணம் இல்லாமையோ வீணாகவோ அவன் படைக்கலன்னு சொல்லிட்டு அவனுடைய வசனங்கள் மூலியமாவே நமக்கு அவன் அறிவிக்கிறான். இன்னும் ஆண் பெண்ணின் மீதும் அவன் சத்தியம் செய்யறான். ஆண் பெண்ணுன்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. எப்படி அவன் படைத்தான், ஒரு மனிதரை எப்படி படைத்தான், இந்த உலகத்துக்கு கொண்டு வந்தான், எப்படி ஒரு தட்டுனால் சத்தம் வரக்கூடிய ஒலி எழுப்பக்கூடிய ஒரு களிமண்ணால் படைக்கப்பட்ட ஒரு மனிதனை படைத்து அவனை இந்த அளவுக்கு மறுமை நாள் வரைக்கும் அவனுடைய சந்ததிகளை கொண்டு வந்தது வந்து சாதாரணப்பட்ட விஷயம் கிடையாது. ஸோ இப்படிப்பட்ட படைப்புகளை பத்தி அல்லாஹ் சத்தியமிட்டு இந்த சூறால சொல்றான். இன்னும் நரகம் எப்படி படைச்சிருக்கோம், சொர்க்கம் எப்படி படைச்சிருக்கோம், நல்ல செயல்கள் செய்தவர்களுக்கு என்ன கிடைக்கும், தீமையான செயல் செய்பவர்களுக்கு என்ன மாதிரி கிடைக்கும், சதக்கா கொடுக்கணும், ஏழைகளுக்கு வந்து உணவளிக்கணும், இன்னும் வந்து அல்லாஹுடைய கட்டளைக்கு இணங்கணும், இன்னும் அவனுடைய அந்த அல்டிமேட் ட்ரூத்துன்னு சொல்லக்கூடிய அந்த நிரந்தரமான அந்த உண்மை, பயங்கரமான அந்த உண்மையின் மீது வந்து நம்பிக்கை கொள்ளணும், இன்னும் வந்து உறுதியாக ஜன்னத் வந்து இருக்கு, அதுதான் கடைசியா நம்ம வாழக்கூட நிரந்தரமான இடம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இங்க ஜஹன்னம், ஜன்னத்து, நரகத்தை பத்தி, சொர்க்கத்தை பத்தி இந்த சூறால வந்து அல்லாஹ் சொல்லியிருக்கான். இன்ஷால்லா இப்படிப்பட்ட சூறாவை வந்து நம்ம பார்ப்போம். முதலாவது வசனம் வல்லைல் அப்படின்னாலே இரவின் மீது சத்தியமாக, பை the night. இதா எப்போது, வென், யஹ்ஷா அது மூடிக்கொள்கிறது, it covers. வல்லைலி இதா யஹ்ஷா இரவின் மீது சத்தியமாக, இருளினால் அது மூடிக்கொள்ளும் பொழுது, by the night when it covers. இரண்டாவது வசனம் ஒன் நஹார் அப்படின்னா பகலின் மீது சத்தியமாக, அண்ட் பை the டே. இதா எப்போது, வென், தஜல்லா ஒளியால் அது பிரகாசமாகிறது, it shines in brightness. One நஹாரி இதா தஜல்லா பகலின் மீது சத்தியமாக ஒளியால் அது பிரகாசிக்கும் போது, and the day when it shines in brightness. மூன்றாவது வசனம் வமா இன்னும் அவன் அல்லாஹ் மீது சத்தியமாக, அண்ட் he அதாவது அவன் சத்தியம் செய்கிறான். இந்த வசனத்தையும் அவன் சத்தியம் செய்கிறான். ஹலக அப்படின்னாலே அவன் படைத்தான், கிரியேட்டட். ரகர அப்படின்னா ஆண், த மேல். உன்சா அப்படின்னாலே பெண். நிசா உன்சா எல்லாமே பெண் தான். இன்னும் பெண், அண்ட் the female. வமா ஹலக தக்கர வல் உன்சா ஆணையும் பெண்ணையும் படைத்தவன் மீது சத்தியமாக, and he who created the male and the female. நான்காவது வசனம் இன்ன நிச்சயமாக, இன்டீட்
ஷஅயக்கும்.
உங்களுடைய கடின உழைப்பு, your efforts, லஷத்தா உறுதியாக பல வகைப்பட்டது, ஆர் ஷியோர்லி டைவர்ஸ்.
சேர்த்து சொல்லும்போது இன்ன ஷஅயக்கும் லஷத்தா.
நிச்சயமாக உங்களுடைய முயற்சி பலதரப்பட்டது. Indeed your efforts are surely diverse. ஐந்தாவது வசனம் ஃப அம்மா எனவே, தென் அஸ் ஃபார், மன் எவர், ஹிம் அதாவது ஹூ யார் அப்படின்னு கேட்கறது. அல்தா அப்படின்னாலே தானமாக கொடுத்தார், கிவ்ஸ். அதாவது ஆத்தா துஆ அப்படின்னு சொன்னாலே கொடுக்கறது அப்படின்னு அர்த்தம். வத்தகா வத்தகா அப்படின்னாலே இன்னும் அல்லாஹ் அல்லாஹ்வை பயந்தார், அண்ட் ஃபியர்ஸ். சேர்த்து சொல்லும்போது ஃப அம்மா மன் அல்தா வத்தகா அப்படின்னா எனவே எவர் தான தர்மம் கொடுத்து அல்லாஹ்வை அஞ்சி நடந்து கொண்டாரோ. So as for him who gives charity and fears. ஆறாவது வசனம் வசத்தக இன்னும் உண்மைப்படுத்தினார், நம்பினார், ரெண்டுமே சொல்லலாம். அண்ட் பிலீவ்ஸ். பில் ஹுஸ்னா, ஹசன ஹுஸ்ன அப்படின்னாலே நல்லா இருக்கிறது, நல்லவற்றை, அழகு அப்படின்னு நிறைய மீனிங் வரும். நல்லவற்றை, ஹசனாத்தி அப்படின்னு சொல்றோம்ல, எல்லாமே வந்து இந்த நன்மை செய்யறது, நன்மையிலிருந்து வந்ததுதான் நல்லவற்றை, இன் the best. சத்தக பில் ஹுஸ்னா அப்படின்னு சேர்த்து சொல்லும்போது இன்னும் நல்ல காரியத்தை நல்லதென்று உண்மைப்படுத்தினாரோ அவர். யாரு யார் நல்லதை வந்து நல்லதுன்னு நினைச்சு பண்றாங்களோ அவங்கள. And believe in the best goodness. ஏழாவது வசனம் ஃபசனு எஸ்ஸிருஹு அப்பொழுது நான் அவருக்கு நாம் மென்மையாக்குவோம். Then we will ease him லில் யுஸ்ரா
சுவனத்துக்கான எளிய தடம், பாதை அப்படின்னு சொல்லலாம்.
towards the ease. ஃபசனு யஸ்ஸிருஹு லில் யுஸ்ரா
அவருக்கு சொர்க்கம் புகுவதற்கான சுலபமான வழித்தடத்தை நாம் எளிதாக்கி வைப்போம்.
Then we will ease him towards the path of ease. எட்டாவது வசனம். வ அம்மா இன்னும், பட் அஸ் ஃபார், மம் எவர், ஹிம் who யாருன்னு, பஹில கஞ்சத்தனம், புஹ்லு பஹ்லு எல்லாமே வந்து இந்த கஞ்சத்தனம் கருமித்தனம்னு சொல்லுவாங்களா, அது கருமித்தனம் செய்தான். வித் ஹோல்ஸ். வஸ்தக்னா இன்னும் அல்லாஹ்வின் அருளை விட்டும் தேவையற்றவனாக தன்னை கருதினான். And consider himself free from need. வ அம்மா மம் பஹில வஸ்தக்னா எவர் ஒருவன் உலோபித்தனம் அதாவது கஞ்சத்தனம் செய்து அல்லாஹ்வின் அருளை விட்டும் தேவையற்றவனாய் தன்னை கருதி கொள்கின்றானோ. But as for him who withholds and consider himself free from need. ஒன்பதாவது வசனம். வ கதப, கதப பொய்ப்பித்தல் அதுல தான் வந்தது.
வகெத்தப.
அப்படின்னாலே இன்னும் பொய்யாக்கினான். அண்ட் டினைஸ் பில் ஹுஸ்னா நல்லவற்றை, the best.
வகெத்தப பில் ஹுஸ்னா.
அப்படின்னா இன்னும் நல்ல காரியத்தை பொய்யாக்கினானோ. And denies the best goodness. பத்தாவது வசனம். ஃபசனு எஸ்ஸிருஹு அப்பொழுது அவருக்காக, then we will ease him லில் உஸ்ரா மென்மையாக்குவோம் கடுமையான வழித்தடத்தை. டுவர்ட்ஸ் the difficulty நம்ம என்ன பண்ணுவோம், அந்த வழியை லேசாக்குவோம். யார் இந்த மாதிரி உலோபித்தனம் செஞ்சு தங்களை தானே தடுத்துக் கொள்கின்றாரோ அவங்களுக்கு யா எந்த பாதையை லேசாக்குவோம், நரகத்துடைய பாதையை லேசாக்குவோம் அப்படின்னு நல்லா சொல்றான்.
ஃபசனுயஸ்ஸிருஹு லில் உஸ்ரா.
அவனுக்கு கடுமையானதை நாம் எளிதாக்கி வைப்போம். Then we will ease him towards the difficulty. பதினோராவது வசனம். வமா இன்னும் இல்லை, அண்ட் not, யுக்னி பயனளிக்கிறது, வித் அவைல், அன்ஹு அவனுக்கு, ஹிம், மாலுஹு அவனுடைய செல்வம், his wealth, மால்னால எனது செல்வம், இதா எப்போது, வென், தரொத்தா அவன் வீழ்ந்தான், he falls. வமா யுக்னி அன்ஹு மாலுஹு இதா தரொத்தா அவன் விழுகின்ற போது அவனுடைய பொருள் அவனுக்கு பயனளிக்காது. His wealth will not avail him when he falls in the pit. அதாவது நரக குழியில விழுகும்போது அவனுடைய செல்வத்தை கொடுத்து அவன் தன்னை காப்பாத்திக்கலாம்னு நினைச்சாலும் அது என்ன ஆகாது, அந்த செல்வம் அவனுக்கு பயனளிக்காது அப்படின்னு சொல்றாங்க சொல்றான்ல இங்க. பன்னெண்டாவது வசனம். இன்ன நிச்சயமாக, இன்டீட், அலைனா நம் மீது பொறுப்பாக இருக்கிறது, பிராக்கெட்டை பொறுப்பாகன்றது பிராக்கெட், நம் மீது இருக்கிறது தான். லல் ஹுதா நேர்வழி காட்டுவது, is the guidance. இன்ன அலைனா லல் ஹுதா நிச்சயமாக நம் மீது நேர்வழி காண்பித்தல் பொறுப்பாகும். Indeed it is upon us to give guidance. பதிமூணாவது வசனம். வ இன்ன இன்னும் நிச்சயமாக, அண்ட் இன்டீட் நமக்கு உரியது, லனா அப்படின்னாலே என்னது, நமக்கு உரியது, ஃபார் அஸ். அல் ஆஹிரத்த அப்படின்னா பிந்தியது மறுமை, ஆஹிரனா வந்து பிந்தியது மறுமை, is the here after. வல் ஊலா இன்னும் முந்தியது, எது, இந்த உலகம், இவ்வுலகம், அண்ட் the first life.
வ இன்ன லனா லல் ஆகிரத வல் ஊலா.
இன்னும் பிந்தியது அதாவது மறுமை, முந்தியதும் இம்மை அதாவது இவ்வுலகம், நிச்சயமாக நமக்கே உரியன. And indeed ours are the hereafter and this first life, அதாவது அந்த present life, இப்போ நம்ம வாழ்ந்து கொண்டிருக்க இந்த வாழ்க்கை. பதினாலாவது வசனம். ஃபஅந்தர்துக்கும் ஆகவே உங்களை உங்களுக்கு நாம் எச்சரிக்கின்றோம். So I warn you Naran நெருப்பு, ஆஃப் அ ஃபயர், தலத்தா கொழுந்து விட்டு எரிகிற, பிளேசிங். ஃபஅந்தர்துக்கும் நாரன் தலத்தா எனவே கொழுந்து விட்டெரியும் நரகத்தை பற்றி உங்களுக்கு நான் அச்சமூட்டி எச்சரிக்கின்றேன். So I have warned you of the blazing fire. பதினைந்தாவது வசனம். லா இல்லை, நாட், யஸ்லாஹா அதில் எரிகின்றான், will burn it. இல்லா தவிர, எக்ஸெப்ட் எரிகிறான். அதாவது எஸ்லானா என்னது, எஸ்லாஹானா எரிகிறான், அதாவது அதுல அவன் எரியப்படுவான், அதாவது பர்ன் பர்ன் ஆகிறது, எரிக்கப்படுறது, எரியறது, அந்த மீனிங்ல வரும். இல்லா அப்படின்னா தவிர, எக்ஸெப்ட். அஷ்கா துரதிர்ஷ்டசாலி, அதாவது கெட்டவன் சொல்லுவாங்க, நற்பெயர் கெட்டவன், துரதிர்ஷ்டசாலின்னு சொல்லுவாங்களா, அதுதான் the most wretched. லா எஸ்லாஹா இல்லல் அஷ்கா அப்படின்னா நற்பெயர் கெட்டவனை தவிர வேறு எவனும் அதில் நுழைய மாட்டான். அதாவது துரதிருஷ்டசாலியை தவிர வேற யாரும் அந்த நரகத்தை என்ன பண்ண மாட்டாங்க, நுழைய மாட்டாங்க. And not will burn it except the most wretched. பதினாறாவது வசனம். அல்லதி அவன், the one who, கஸ்தபனா பொய்ப்பித்தான், டினைடு, ரெண்டுமே வரும், டினைடுன்னு வரும், அப்புறம் பொய் பொய்த்தல்ன்றத வரும். வத்தவல்லா இன்னும் புறக்கணித்தான், அண்ட் டேர்ன்ட் அவே. அல்லதி கஸ்தப வத்தவல்லா அவன் எத்தகையவன் என்றால் சத்திய மார்க்கத்தை, அதாவது இந்த மார்க்கத்தை பொய்யாக்கி புறக்கணித்து விட்டான். The one who denied and turned away. பதினேழாவது வசனம். வசயுஜன்னபுஹா அப்படின்னா இன்னும் அதை விட்டும் நாம் காப்பாற்றப்படுவார், காப்பாற்ற அதை விட்டும் காப்பாற்றப்படுவார். But will be removed from it. அத்துகா அப்படின்னாலே அதிகம் அஞ்சி நடப்பவர், த ரைட்டியஸ். வசயுஜன்னபுஹல் அத்துகா அப்படின்னா இன்னும் அல்லாஹ்விற்கு அதிகம் அஞ்சி நடப்ப நடந்து கொண்டவர் அதை விட்டும் காப்பாற்றப்படுவார், தூரமாக்கப்படுவார். எதை விட்டு? நரகத்தை விட்டு காப்பாற்றப்படுவார், தூரமாக்கப்படுவார், ரெண்டுமே வரும். But the righteous will be removed from it. பதினெட்டாவது வசனம். அல்லதி அவன், the one who, யுத்தி அறவழியில் செலவு செய்கின்றவர், அதாவது கிவ்ஸ். யுக்தா அப்படின்னாலே கொடுக்கறது, யுக்தி அப்படின்னாலே அறவழியில செலவு செய்யறது, கிவ்ஸ். மாலஹு மால்னாலே செல்வம், ஹூனா அவனுடைய செல்வம், தன்னுடைய செல்வம், ரெண்டுமே வரும். தன்னுடைய செல்வம், his wealth. யதஸக்கா பரிசுத்தப்படுத்தி கொள்கின்றார், ஆஃப் பியூரிஃபை ஹிம்செல்ஃப். அல்லதி யுக்தி மாலஹு யதஸக்கா அவர் எத்தகையவர் என்றால் தம்மை பரிசுத்தப்படுத்துபவராக தம்முடைய பொருளை கொடுத்தார். அதாவது தன்னை பரிசுத்தி ப பரிசுத்தப்படுத்துவதற்காக அவருடைய பொருள் அவர் வந்து கொடுத்துக்கிட்டாரு, சதகா கொடுத்தாரு, அந்த மாதிரி மீனிங் வரும். The one who gives his wealth to purify himself. பத்தொன்பதாவது வசனம். வமா இன்னும் இல்லை, அண்ட் not, லிஅஹதின் எந்த ஒருவனுக்காகவும், ஃபார் எனி ஒன், இந்தஹு அவன் அவரிடத்தில், வித் ஹிம், மின் நிஅமத்தின்னா மின்னா எந்த, எனி, நிஅமத்தின்னா உபகாரம், ஃபேவர், உபகாரம்னு சொல்லலாம். நிஅமத்னா அர்க்க அற்கொடைன்னு சொல்லலாம், ரெண்டுமே வரும். துஜுசா திரும்ப செலுத்தப்பட வேண்டியது.
To be recompensed.
சேர்த்து வமாலி அஹதின் ஐந்தஹு மின் நிஅமத்தின் துஜுசா, எந்த ஒருவருக்கும் அவரது உபகாரத்துக்காக தம் புறத்தில் இருந்து ஈடு செலுத்தப்பட வேண்டியதில்லாதிருந்தும் தான தர்மம் செய்தவர்.
And not for anyone who has a favor to be recompensed.
இருபதாவது வசனம். இல்லா தவிர, எக்ஸப்ட், இல்லபு சேர்த்து சொல்லும்போது இல்லபு திகா அப்படின்னா தேடுவதற்கு, சீக்கிங், திகானா தேடுவதற்கு, வஜ்ஹுனா திருமுகம், முகம், பொருத்தம் ரெண்டுமே வரும். த கவுண்டன்ஸ், த கவுண்டனன்ஸ், ரப்பிஹி அவருடைய இறைவன், ஆஃப் his Lord, ஆலா மிக உயர்வான, the most high. இல்லபு திகா வஜ்ஹி ரப்பிஹில் ஆலா மிக மேலான தம்முடைய இறைவனின் திருப்பொருத்தத்தை தேடியே தவிர வேறு எதற்காகவும் அல்ல. Except seeking the countenance of his Lord the most high. இதை தவிர, இந்த பொருத்தத்தை நாடி தவிர வேறு எதற்காகவுமே அவங்க என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க, சதக்கா கொடுத்திருக்க மாட்டாங்க. அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி மட்டுமே சதக்கா கொடுத்தவங்களுக்கு கண்டிப்பாக நிரந்தரமான ஒரு ந- தங்குமிடம் இருக்கு அப்படின்னு சொல்றது. ஏ- கடைசி வசனம் வல சௌஃப இன்னும் விரைவில், சௌஃபனா விரைவில், அண்ட் சூன், ஷியோர்லி, யர்தா அவர் திருப்தியுறுவார், he will be pleased. வல சௌஃப யர்தா அப்படின்னா விரைவில் அவர் திருப்தியுறுவார், and soon surely he will be pleased. இன்ஷா அல்லாஹ் இதை எப்படி படிச்சோமோ அதே மாதிரி அமல் செய்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.